ஹாய், இன்றைக்கி டேவோட ரொட்டீன் பார்க்கலாமா? வழக்கம் போல் இன்றைக்கி லேட்டாக எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு என்னடா சமைக்கிறதுன்னு யோசிச்சா பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கும் மைண்டில் வந்துச்சு. அதை சமைச்சிட்டு டக்குன்னு பஸ்ஸு எட்டு பத்துக்கு பிடிச்சேன். பஸ்ஸு ஏறி நம்ம விராலிமலை போகிறதுக்கு மணப்பாறை போயிட்டு மணப்பாறையிலேருந்து விராலிமலை பஸ் ஏறிட்டேன். சீட் கிடச்சிது. நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துட்டே போனேன். அங்கே போனதையும் எப்போதும் போல் கடையை க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் படுப்போமேன்னு படுத்தேன். நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சதையும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸை முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நடந்துட்டு இருந்தேன். அப்புறம் மதியானம் ரெண்டு மணி போல் திரும்பவும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பியூட்டிஷியன் ஸ்டூடெண்ட் யோகாவுக்கு மேக்கப் கிளாஸ் தியரி எடுத்தேன். தியரி முடிச்சுட்டு நாலு மணி ஆகிடுச்சு. நான் கிளம்பி வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததையும் அண்ணி டீ போட்டு கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு அம்மா வீட்டிலையே இடுப்புக்கு சுடுதண்ணி நல்லா காய வச்சு அம்மா ஊற்றி விட்டாங்க. வீட்டுக்கு ஆறரைக்கு வந்தேன். ஆறரைக்கு வந்த செகண்டு சாப்பாடு வச்சு புளிக்குழம்பு வச்சு அவரைக்காய் செஞ்சேன். பேலன்ஸ் இருந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். தரன் நல்லா பாட்டை போட்டுட்டு நல்லா டான்ஸ் ஆடி வைப் பண்ணிகிட்டு இருந்தான். வீட்டில் நான் சமைச்ச சாப்பாடு இன்றைக்கி ஸ்பெஷல் அவரைக்காய் புளிக்குழம்பு சாப்பாடு இதுதான். என்ன தான் நம்ம வேலை பார்த்தாலும் மனசுக்கு ஏதோ ஒரு அஸ் அப்செட்டு, ஒரு மாதிரி கில்ட்டினஸ் இருந்துகிட்டே இருக்குது. நான் வந்து தப்பே செய்யலை, ஆனாலும் எனக்கு வந்து ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் என்னன்னு தெரியல. ஆனாலும் என்னோடய லைஃப் ஸ்டைலில் நான் உண்மையாக இருந்தும் ஒரு சில கஷ்டங்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னு தெரியல.